Hello everyone, welcome Level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது சொத்துக்கான டாக்குமெண்ட்டே இல்லை என்கிட்ட அப்படிங்கிற பட்சத்தில் இந்த office போனீங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம வாங்கிடலாம். ஸோ அதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், சொத்து வாங்குறது ஒரு பக்கமாக இருந்தாலும் அதை வந்து நம்ம பாதுகாக்கணும். அதாவது முறையாக பாதுகாக்கிறது ஒரு பெரிய விஷயமாகவே இருந்துட்டு வருது. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா சொத்துக்களை வந்து வாங்கிடுவாங்க. ஆனால் அதோடைய documents பார்த்தீங்க அப்படின்னா சில நேரத்தில் தொலைஞ்சு போயிடும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த டாக்குமெண்ட்டே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம என்ன பண்ணணும், அந்த டாக்குமெண்ட்டே இல்லாதவங்க என்ன பண்ணணும், எப்படி வாங்குறது அப்படின்னு தான் இது பார்க்க போகிறோம். ஸோ எல்லாரும் சொல்லுவாங்க என்கிட்ட document இல்லை, document இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. document இல்லை அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. நம்மளோட பாட்டை முப்பாட்டை, அதாவது மூதாதையர் பார்த்தீங்க அப்படின்னா சொத்து வச்சுருந்துருப்பாங்க. ஸோ அப்படி கண்டிப்பாக அந்த சொத்துக்கு அந்த இடத்துக்கோ நிலத்துக்கோ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு document இருக்கும். ஸோ நம்ம கையில் இருக்காது. ஸோ நம்மளோட பாட்டன் முப்பாட்டன் அவங்க வச்சுட்டும் போயிருக்க மாட்டாங்க. பட் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அதுக்கான ஒரு முக்கியமான documents நம்ம எடுக்கலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா a register. a register அப்படிங்கிறது ஆப்பதிவேடு அப்படின்னு சொல்லுவோம். அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கிராம நிர்வாக அலுவலர், அதாவது விஏஓ அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அங்கே பராமரிப்பாங்க இந்த மாதிரி ஒரு document, a register அப்படின்னு புத்தகம் ஒன்று பராமரிப்பாங்க. ஸோ 1980, 90 இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய நிலங்களாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பிரிண்டட் ஃபார்மெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சொத்துக்கான ஒரு வகையான document அந்த a register வந்து அவங்க வந்து பராமரிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம கையில் documents இல்லை அப்படின்னாலுமே விஏஓ ஆஃபீஸில், அதாவது கிராமத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சர்வே நம்பர்லேயும் வரக்கூடிய அந்த புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி அந்த ஏ ரிஜிஸ்டரில் எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். ஸோ யார் சொத்தை யார் வச்சுருந்தாங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த புக்கில் இருந்திருக்கும். சப்போஸ் ஒருத்தரோட டாக்குமெண்ட்டு மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா கூட இந்த புக்கில், அதாவது அந்த ஏ ரிஜிஸ்டரில் மெயின்டைன் பண்ணுறதை வச்சு நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொத்து இதுதானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். மெயின்டைன் பண்ணுவாங்க கம்பல்சரி கிராம நிர்வாக அலுவலர், அதாவது விஏஓ ஆஃபீஸில். ஸோ அந்த மெயின்டைன் பண்ணுற புக்கை நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கண்டிஷனாக என்னோட பேரில் பத்திரப்பதிவு செஞ்சுருந்தேன், ஆனால் அந்த document வந்து தொலைஞ்சிருச்சு. ஸோ எங்கே வச்சோம் அப்படின்னே தெரியல. ஒருவேளை பஸ்ஸில் அல்லது எங்கேயாவது ட்ராவல் பண்ணுற அப்படிங்கிற பட்சத்தில் என்னோடய பேக்கில் நான் document வச்சுருந்தேன், மிஸ் ஆயிருச்சு. ஸோ ஏதாவது ஒரு டிசாஸ்டர் மூலமாக, அதாவது பேரிடர் மூலமாக வந்து அழிஞ்சிருக்கலாம். ஜெராக்ஸ் எடுக்க போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா மிஸ் ஆயிருக்கலாம். திரும்ப போய் கேட்டப்போ அந்த document இல்லை, கிடைக்கல அப்படிங்களா. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வருது அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கான ஜென்யூன் ரீசன் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக வந்து அருகில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் வந்து புகார் மனு கொடுக்கலாம். ஸோ புகார் மனு கொடுக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் சில ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் வந்து சொல்லுவாங்க. ஸோ அதாவது தமிழ் மற்றும் இங்கிலீஷ் நியூஸ் பேப்பரில் பார்த்தீங்க அப்படின்னா பப்ளிகேஷன் பண்ணணும். ஸோ அஃபிடவிட்டு கொடுக்கணும் அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் காப்பி ஆஃப் document, அதாவது சிசி காப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம கொடுத்த புகாரில் பார்த்தீங்க அப்படின்னா காவல்துறையில் வந்து தேடுவாங்க. சப்போஸ் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவங்க வந்து non tracable certificate, அதாவது ntc அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ non tracable certificate அப்படிங்கிறது, ஸோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு document வந்து கொடுப்பாங்க.
ஸோ நீங்கள் நெக்ஸ்ட் யாருக்காவது அந்த சொத்தை ரெஜிஸ்டர் பண்ணால் கூட அந்த டாக்குமெண்ட்டை வச்சு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம் ஈஸியாக. இந்த மாதிரி வழிமுறைகள் மூலமாக தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட சொத்துக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுக்க முடியும். இப்போ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன்லேயே கொண்டு வந்துட்டாங்க. அதாவது சிசி காப்பி, உங்களோட நகல் காப்பியை பார்த்தீங்க அப்படின்னா பத்திரத்தோட நகல் காப்பி பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த வருஷம் நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தீங்க, அதே மாதிரி உங்களோட பத்திரப்பதிவு எண் என்ன அப்படின்னு தெரிஞ்சதுன்னா ஆன்லைன் மூலமாகவே நம்ம பண்ணிடலாம். ஸோ அது நம்ம சேனல் மூலமாக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன், நீங்களே அதை செக் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு பத்திரத்தோட நகல் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் மூலமாக, அதாவது இந்த இ சர்வீசஸ் போர்ட்டலில் பார்த்தீங்க அப்படின்னா a register, அதாவது ஊரகமாக இருக்கட்டும் நத்தமாக இருக்கட்டும் எல்லா டீட்டெயில்ஸுமே பார்த்தீங்கன்னா நம்ம விஏஓ ஆஃபீஸ் போய் தான் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறதுல எல்லாமே ஆன்லைன் மூலமாகவே பார்த்துக்கலாம். 1980 90 அந்த காலகட்டத்தில் மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நீங்கள் அந்த புக்கை போய் செக் பண்ணுங்கள். ஸோ லாஸ்ட்டு இப்போ கொஞ்ச நாளாக, அதாவது 20 to 30 வருஷமாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாகவே எடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்ததுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.